வணக்கம் நட்புகளே. உங்களுக்கு இப்போ சில அதிர்ச்சிகரமான உண்மைகளையும் சில விஷயங்களையும் <clears throat> என் வாழ்க்கையில் நேற்று நடந்த சந்தோஷத்தையும் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். நான் சொல்ல போகிற விஷயத்தை கேட்டால் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இதனால் எனக்கு ஏற்பட்ட நிம்மதியை கேட்டால் அதை விட உங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருக்கும். என்னடா தினம் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்களே சுமியும் சூர்யாவும், நேற்றுலேருந்து என்ன சுமியோடைய வீடியோக்கள் எதுவும் வரலை, லைவ் எதுவும் வரலை, எதுவும் பிரச்சனையா, இல்லை சுமி வாழ்க்கையில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, ஏன் வரல, எதுக்கு வரலன்னு சொல்லி உங்களுக்கெல்லாம் ஒரே கேள்விக்குறியாக இருக்கும். அதுக்கு உண்டான பதில் தான் இந்த வீடியோ. அதாவது நான் சொல்லி சொல்லி பார்த்தேன், சுமிக்கிட்ட படித்து படித்து சொன்னேன், எப்பா என்னுடைய உடல்நிலையை பாருங்கள், எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இப்படியே நீயும் சூர்யாவும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் சிகரெட்டு குடித்து சிகரெட்டு குடித்து என் உடம்பையும் கெடுத்துக்கிட்டு எனக்கு உள்ள பல நோய்கள் வந்துக்கிட்டு மன உளைச்சல் ஆகி நீயும் மன உளைச்சல் ஆகிற, சூர்யாவும் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறா, அவளும் ஒரு பக்கம் உட்காந்து கத்துறா, நீயும் ஒரு பக்கம் கத்துற, ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிட்டு இருக்கீங்க. இதனால் நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் தான் எங்கேயும் போய் நிற்கணும். உங்களுக்கு ரெண்டு பேரில் நீங்கள் ரெண்டு பேர் எந்த பிரச்சனையில் சிக்கினாலும் அதுக்கு நான் தான் பொறுப்பாக வேண்டியது இருக்கும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா என்னையும் தூக்கி தான் உள்ளே வைப்பாங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை மீடியாவில் உங்கள்கிட்ட சொல்லி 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 பார்த்தேன். அவங்களுக்கும் நான் எவ்வளவோ சொன்னேன், வேணாம் வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல அதை எப்படி அவளை நிப்பாட்ட சொல்லு நான் நிப்பாட்டுறேன், உடனே இவ அதை எப்படி அவளை நிப்பாட்ட சொல்லு நான் நிப்பாட்டுறேன்னு சொல்லி பதிலுக்கு இவ சூர்யா ரெண்டு பேரும் மாறி மாறி ரெண்டு பேரும் நிப்பாட்ட சொல்லு நிப்பாட்ட சொல்லுன்றாங்களே தவிர நிப்பாட்டலை. கடைசியில் இதுக்கு யார் தான் முடிவு கட்டுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எங்கள் சுமியோடைய அம்மாப்கே குடும்பம் அதுதான் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. நேற்று ஒரு ஃபங்க்ஷன் எல்லாருக்கும் தெரியும். காலையிலே சுமி வந்து அங்கே போயிட்டாங்க. முந்தா நாள் நைட்டே கூப்பிட்டு போய் விட்டாச்சு. நான் தான் கூப்பிட்டு போய் விட்டுட்டு வந்தேன். சரிப்பா இருப்பா, நான் வந்து நாளைக்கு மத்தியானத்துக்கு சாப்பிட்றதுக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். ஏன்னா அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன்னாலே 7 நாள் 10 நாளைக்கு நடக்கும். தினம் பிரியாணி, தினம் கறி விருந்து, தினம் வந்து ஏதாவது ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டமாக இருக்கும். அவ்வளோ ஒரு பெரிய குடும்பம். நான் தான் சொல்லிட்டேனே, சுருக்கமாக சொல்லப்போனால் அம்மா கேஹன்கோன் குடும்பம்ட்டேன். ஓகேவா? நேற்று அப்படி தான் வந்து சூர்யா கிட்டே போய் சொல்லிட்டு நான் ஒரு இடத்துக்கு போகிறேன்ப்பா, என் பேரனை பார்க்க போகிறேன், அவனுக்கு உடம்பு சரியில்லையா, பார்த்துட்டு கொஞ்சம் வர்றதுக்கு முன்ன பின்ன ஆகும், ஒரு 2 மணி 3 மணி ஆகும், நீ சாப்பிட்ரு, ஏதாவது வாங்கி கூட சாப்பிடு, இல்லைன்னா ஏதாவது வீட்டில் இருக்கிறத செஞ்சு சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். போனால் என் குடும்பத்தில் எல்லா பேருமே, என் குடும்பத்தில்னா என் குடும்பம் இல்லை, சுமியோடைய ஃபேமிலியில் எல்லா பேருமே வந்திருந்தாங்க. நான் போனேன். எனக்கு எப்பயும் போல் வழக்கமாக கொடுக்குற அந்த மரியாதையை கொடுத்தாங்க. வாங்க அண்ணே, வாங்க மச்சான், வாங்க மாமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே அவங்கவுங்க மரியாதையை கொடுத்தாங்க. இதில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி திருப்புமுனை நடந்த விஷயம் அப்படின்னு சொன்னால், என்னுடைய மாமனார் வந்திருந்தார். என் மாமனாருக்கும் எனக்குமே கொஞ்ச நாளாக வாக்கியா தகராறு. அவர்கிட்ட நான் பேச மாட்டேன், என்கிட்ட அவரும் முகம் கொடுத்து பேச மாட்டார். என்ன ஏதோ ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு நல்ல காரியத்தில் இல்லை எதுலையாவது சந்திச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு பரஸ்பரமாக ரெண்டு பேரும் வந்து முகத்தை கொடுத்து பேசிக்கிடுவோம். என்ன நல்லா இருக்கீங்களா அப்படிம்பே நான். அவர் நல்லா இருக்கேன் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு கண்ணும் கண்ணு காணாமல் போயிடுவார். நேற்று அப்படி தான் வந்து என்னைய பார்க்குறாரு. நானும் சாப்பிட உட்காந்துருக்கேன். பக்கத்தில் வந்து ஒரு சீட்டு காலியாக இருக்குது. என் மாமனார் வந்து என் பக்கத்தில் உட்கார்றாரு. உட்காந்தவுடனே எனக்கு அவருக்கும் ஒரு பாசப்பிணைப்பு. என்ன மாமா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். என்னை பார்த்த உடனே அப்படியே கண் கலங்கி கண்ணீர் அப்படியே வந்து இலையில வடியுது, அப்படியே சொட்டு சொட்டாக விழுகுது. குனிஞ்சுக்கிட்டே சாப்பிட்றாரு. என்ன மாமா எதுக்கு என்ன அப்படியே தண்ணி விழுகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா இவர் அழுதுகிட்டு இருக்கிறார். எதுக்கு மாமா அழுகுறீங்க, என்ன மாமா அப்படிங்கிறேன். என்ன பொண்ணோட வாழ்க்கை இப்படி போயிருச்சே மாப்பிள்ளை, கேள்விக்குறியே ஆக்கிட்டீங்களே, உங்களை நம்பி தான் நான் கட்டி கொடுத்தேன். 3 பிள்ளை பெக்கிற வரைக்கும் நல்லா சந்தோஷமாக இருந்தீங்க. இப்போ அவங்க வளர்ந்த ஆளான உடனே சரி ஒருத்தன் போயிட்டான், 2 பேரில் இன்னொருத்தனை கரை சேர்ப்பீங்கன்னு சொல்லி நான் பார்க்குறேன். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு ஒரு காலகாலத்தில் ஒரு நல்ல காரியம் வீட்டில் நடக்கும்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் நீங்கள் பேரன் பிள்ளை பிறந்து இன்னமும் வந்துக்கிட்டு நீங்கள் இன்னும் உங்கள் அந்த நம்ம பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளாண்ட கதையாக பேரம்பேத்தி எடுத்தப்பையும் இன்னமும் போய்கிட்டு இந்த ஒரு பொண்ணு கூடயே தொடர்புலையே இருக்கீங்க. இது நல்லதா மாப்பிள்ளை? என் பொண்ணோட வாழ்க்கைக்கு என்னதான் மாப்பிள்ளை முடிவு அப்படின்னு சொல்லி என்கிட்ட பக்கத்தில் உட்காந்து ஒரு மாதிரி சென்டிமெண்ட்டாக அழுக ஆரம்பிச்சிட்டார். அப்போ தான் நான் சொன்னேன், உங்கள் பொண்ணு வந்து நான் சொல்கிற பேச்சை கேட்டிருந்தா இப்போ இந்த இவ்வளோ பிரச்சனையே கிடையாது. முதல்ல என் பேச்சை மதிக்கணும். 20 வருஷமாக எப்படி இருந்தாங்க? நான் நில்லுன்னா நிற்பாங்க, உட்காருனா உட்காருவாங்க, இதை செய்யாதன்னா செய்ய மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து அவங்கள வந்து நான் வந்து ஒரு கட்டுப்பாடோடும் கட்டுக்கோப்போடும் நான் வந்து ஒரு குடும்பமாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஏதோ என்னோடய வாழ்க்கையில் சில சபல புத்தினாலையும் சில என்னுடைய அந்த பொம்பளை சோக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தினாலையும் பாதம் மாதிரி நான் போயிட்டேன். அதனால் என் மனைவி எனக்கு மனைவி இல்லைன்னு ஆயிருமா, இல்லை உங்கள் பிள்ளை உங்களுக்கு பிள்ளைன்னு ஆயிருமா, இல்லை நான் உங்களுக்கு மருமையை இல்லைன்னு ஆயிருமா? எல்லாமே நம்ம குடும்பம் தானே. அப்போ நான் சொல் பேச்சை 20 வருஷமாக கேட்டுக்கிட்டு இருந்தவங்க இப்போ ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். ஏன் மாப்பிள்ளை என் பொண்ணை நான் அப்படி வளர்க்கல மாப்பிள்ளை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருந்துச்சு, இப்போ என்ன அப்படி என்ன முரண்டு பிடிக்குதுங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் சொன்னேன், தேவையில்லாமல் நானாக தான் ஒரு சேனல் உருவாக்கி கொடுத்தேன், யூடியூப் சேனலு. சரி நம்ம ஒரு பக்கம் யூடியூப்பில் இருக்கோம், உங்கள் பொண்ணுக்கும் வந்து இந்த கலை நிகழ்ச்சிகள், இந்த ஷார்ட்ஸு ரீல்ஸு போடுறது, அவங்களுடைய திறமையை காட்டுறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இருக்குன்னு சொன்னாங்கங்கிறதுக்காக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தேன். ஆனால் சேனல் ஓப்பன் பண்ணி கொடுத்தா அதில் வந்து டான்ஸு வீடியோக்கள் இந்த மாதிரி போடுறதை விட்டுட்டு தேவையில்லாமல் சூர்யாங்கிற அந்த என் கூட இருக்கிறவங்கள வம்புழுத்துக்கிட்டே இருக்காங்க. எப்போ பார்த்தாலும் நான் ஒன்று பேச்சை விடு பேச்சை விடுன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க ஒரு வீடியோ போட்டால் திருப்பி பதிலுக்கு இவங்க போடுறாங்க. இவங்க போடுற வீடியோவில் தேவையில்லாத வார்த்தைகள், அந்த கெட்ட வார்த்தைகள், உங்கள் பொண்ணு வாயிலிருந்து இது வரைக்கும் கெட்ட வார்த்தை வந்திருக்கா? நீங்கள் உங்கள் பொண்ணை அப்படி தான் வளர்த்தீங்களா? கிடையாதுல்ல. ஆனால் இப்போ அவங்க பேசுகிற பேச்சுக்களில் பூராமே கெட்ட வார்த்தைகள். பார்க்குறவங்க நிறையா பேர் முகம் சுளிக்கிறாங்க. உங்கள் பொண்ணால் நான் திருப்பி ஜெயிலுக்கு போயிடுவேனுங்கிற பயம். ஏன்னா ஏற்கனவே நீங்கள் சொன்னீங்க, 2 தடவை அந்த சூர்யாங்கிற பொம்பளை கூட சேர்ந்து தான் மாப்பிள்ளை நீங்கள் ஜெயிலுக்கு போனீங்க, இனியும் நீங்கள் அந்த பொம்பளை கூட சேராதீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு அறிவுரை சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் பொண்ணால் சுமினால் நான் ஜெயிலுக்கு போகிற நிலைமையை உருவாக்கி வச்சுருக்கு. இதை நீங்கள் என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா, கண்டிக்கிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி சுமியோட வீடியோக்கள் எல்லாத்தையுமே அவர் அப்பையும் நம்பலை. அதெல்லாம் கிடையாது, நீங்கள் சும்மா சொல்கிறீங்க, என் பொண்ணு அப்பேற்பட்ட பொண்ணு கிடையாது, நான் அப்படி வளர்க்கலை, அது வாயிலிருந்து கெட்ட வார்த்தையெல்லாம் வரவே வராது அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் நின்னார். நாங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அப்படியே சாப்பிட்ட கையை அப்படியே பாதியிலே கழுவிட்டு செல்ஃபோனை எடுத்து ஒவ்வொரு வீடியோவாக காட்டுறேன். இங்கே பாருங்கள், என்ன தலைப்பு வச்சுருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க, எத்தனை கெட்ட வார்த்தை பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு அந்த வீடியோக்களை பார்க்க பார்க்க தன் பெண்ணு மேலே உள்ள ஆத்திரம் ரொம்ப ஓவராகி போய் சுமி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அது அங்கேருந்து ஜாலியாக வந்துக்கிட்டு மாதுரி தீட்சித் மாதிரி ஓடி வருது. என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லி கலகல கலகலன்னு வந்து அப்படியே கொலுசு சத்தத்தோடு அப்படியே கலகலகலன்னு ஓடி வருது. வந்து நின்னவுடனே பலார்னு ஒரு அறை விட்டார் கன்னத்தை காட்டி. என்ன பண்ணி வச்சிருக்க அப்படின்னாரு. அப்படியே கண்ணை சிவந்துருச்சு சுமிக்கு. அப்படியே பார்த்துச்சு. ஏங்க என்னங்க சொன்னீங்க அவர்கிட்ட, எங்கள் அப்பா கிட்ட என்ன சொன்னீங்க, என்னை பற்றி என்ன பேசுனீங்க அப்படின்னு சொல்லி ஓவரா ஆத்திரப்பட்டு என்னை அடிக்க வர்றான். நான் சொன்னேன், இரு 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 இரு, அவர் என்ன சொல்கிறாங்கிறத பொறுமையாக கேளு அப்படின்னதுக்கப்புறம் என்னப்பா அப்படின்னோன்னா, நீ என்ன உன் வாயிலிருந்து இவ்வளோ கெட்ட வார்த்தை வந்திருக்கு, நீ இப்படிலாம் பேச மாட்டியே, நீ ஒழுங்காக இருக்கிற பொண்ணாச்சே, உன்னை நான் அப்படி வளர்க்கலையே, உங்கள் அம்மா அப்படி உன்னை வளர்க்கலையே, ஏன் இவ்வளோ தூரம் நீ வந்து இந்த வீடியோக்களில் அந்த பொண்ணை பேசுகிற, அந்த பொண்ணு தான் அப்படி பேசுதுன்னா நீ மாப்பிள்ளை சொல்கிறத கேட்டுக்கிட்டு அமைதியாக போயிருந்தா இன்றைக்கி மாப்பிள்ளை இவ்வளோ தூரம் வந்து என்கிட்ட வந்து உன்னை பற்றி குறை சொல்லியிருப்பாரா? ஆ, என் பொண்ணை நான் அப்படி வளர்க்கலை, நீ ஏன் அப்படி இந்த வேலைத்தனம் பண்ண அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை உங்களுக்கு என்ன நீங்கள் முடிவு எடுக்கிறீங்க சொல்லுங்கள், என்ன செஞ்சால் நீங்கள் என் பொண்ணோட வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டார். நான் ஒரே வார்த்தையில் சொன்னேன், உங்கள் பொண்ணு இனிமேல் தேவையில்லாமல் சூர்யாவை பற்றி அவதூறாக பேசக்கூடாது. மீடியாவில் வந்து உட்காந்துக்கிட்டு அவங்க ஏதோ ஒன்று அதுக்கு வந்து எல்லாத்தையும் உதுத்தது. சூர்யாவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், அவள் ஒரு ரவுடி பொம்பளை, பல விஷயங்களில் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவ. அவளுக்கும் இவங்களுக்கும் ஏணி வச்சா கூட எட்டுமா? இவங்க வந்து ஒரு நல்ல உயர்ந்த இடத்துல இருந்தவங்க, 20 வருஷமாக என் கூட குடும்பம் நடத்தின என் மனைவி. இவங்க தேவையில்லாமல் அந்த சாக்கடை மேலே கல் எறிஞ்சு அந்த சாக்கடையில் உள்ள இது யார் மேலே தெரிக்கும்? உங்கள் பொண்ணு மேலே தானே தெரிக்கும். அப்போ உங்கள் பொண்ணை வந்து நீங்கள் தானே பாதுகாக்கணும், நான் தானே பாதுகாக்கணும். நான் சொல்கிறத கேட்கவே மாட்டேங்குதுங்க. லைவு போடாதன்னா லைவு போடுது, வீடியோ போடாதன்னா வீடியோ போடுது. சரி வீடியோ போடு, ஷார்ட்ஸ் ரீல்ஸ் போட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தால் கேட்க மாட்டேங்குது. 2 நாள் சும்மா இருக்குது, 3வது நாள் ஏதாவது ஒன்று பேசி கெட்ட வார்த்தையாக பேசுது. இதை தடுத்து நிறுத்துங்க. நான் வந்து உங்கள் பொண்ணோட சேர்ந்து 100% குடும்பம் நடத்துகிறேன், உங்கள் பொண்ணு கூடயே என்னுடைய வாழ்க்கையை தொடர்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் நான். சரிங்க மாப்பிள்ள, நான் இன்றைக்கே சொல்கிறேன், என் பொண்ணு இனிமேல் உங்கள் அந்த பொண்ணை பற்றி சூர்யாவை பற்றி பேசாது, உங்கள் வாழ்க்கையிலையும் இனி எந்த பிரச்சனையும் வராது, நீங்கள் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இல்லை மாமா, உங்கள் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது.
இதுக்கு நான் ஒரு டைம் கொடுக்குறேன். ஒரு 10 நாள் சரி வேணாம், ஒரு வாரம் உங்கள் பொண்ணு வந்து எந்த விஷயமும் பேசக்கூடாது, யூடியூப்புக்கு வரவும் கூடாது, வீடியோவும் போடக்கூடாது, அமைதியாக இருக்கணும். ஒரு வாரம் பல்ல கடிச்சிக்கிட்டு. நான் சொல்கிறத உங்கள் பொண்ணு கேட்குதா கேட்கலையாங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. இன்றைக்கி சரின்னு சொல்லும், நாளைக்கு சரின்னு சொல்லி உங்கள் குடும்பத்தோடு வந்து நானும் சரின்னு சொல்லி ஒப்பந்தம் கையெழுத்து போட்டுட்டு அதனை ஒப்பந்தம் வேறு போடுறேன்னு இருக்கிறாரு. கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க, இனிமேல் அங்கே போகக்கூடாது, என் பொண்ணு யூடியூப் சேனலுக்கு வராது, நீங்கள் கொடுக்குற காசை வச்சு குடும்பம் நடத்துறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லி ஒப்பந்தம் எழுதிக்கிறோண்டாரு. ஒப்பந்தம் எழுதுவோம். ஆனால் அதுக்கு முன்னால் உங்கள் பொண்ணு உண்மையிலே என் மேலே பாசம் வச்சுருக்கா, உண்மையிலே உங்கள் பேச்சை மதிச்சா இந்த யூடியூப் பக்கம் ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு வரக்கூடாது, வீடியோவும் போடக்கூடாது, எந்த ஒரு பேச்சும் பேசக்கூடாது, கப் சிப்புன்னு இருக்கணும். இல்லையா சேனலையே க்ளோஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று நான் சொல்கிற பேச்சை கேட்கணும். கேட்டால் உங்கள் பொண்ணோட நான் வந்து குடும்பம் நடத்துகிறேன். இன்றைக்கி என்ன கிழமை? நேற்று திங்கள், திங்களோட திங்கள், அடுத்த வாரம் திங்கக்கிழமை வரைக்கும் எந்த ஒரு வீடியோவோ, எந்த ஒரு லைவோ, எந்த ஒரு ஷார்ட்ஸோ, எந்த ஒரு ரீல்ஸோ, யூடியூப்பு, சமூக வலைதளம், ஆன்லைனு எதுலேயும் இருக்கக்கூடாது. யாருக்கும் போய் கமாண்டு போடுறதும் இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் நான் சொல்கிறேன், சத்தியப்படி உங்கள் பொண்ணு கூட சேர்ந்து நான் வாழ்க்கை நடத்த தயார் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். அதுக்கு அவரும் சம்மதம் சொல்லிட்டாரு. சுமியும் சரி ரைட்டு அப்பா உங்கள் பேச்சுக்கு நான் கட்டுப்படுறேன், ஒரு வாரத்துக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமை வரைக்கும் இவருக்கு டயம், நான் யூடியூப் பக்கமே வரலை, எந்த மீடியாவுக்குள்ளேயும் என்னுடைய வீடியோவோ ஷார்ட்ஸோ ரீல்ஸோ எதுவும் வராது. அப்படி நான் வராமல் இருந்தால் இவர் என் கூட சேர்ந்து குடும்பம் நடத்துவாரா அப்படின்னதுக்கு டெஃபினெட்லி நான் குடும்பம் நடத்த தயாருன்னு சொல்லிட்டேன். அதுக்காக தனிப்பட்ட முறையில் சுமியோடைய அப்பா கையால் சத்தியம் பண்ணியிருக்கேன். அவர் கையில் சத்தியம் பண்ணி இந்த மாதிரி அவர் கையிலையும் சுமி கையிலையும் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேன், மீடியாவுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி. இதுதான் நேற்று நடந்த சம்பவம். நல்லபடியாக அந்த இதை பேச்சுவார்த்தை பேசி முடிச்சாச்சு, பிரியாணி சாப்பிட்டாச்சு. சந்தோஷமாக என் மாமனார், நான், சுமி எல்லாம் நேற்று கலகலப்பாக என் குடும்பத்தோடு இருந்துட்டு மத்தியானம் 3 மணிக்கு மேலே தான் சூர்யா வீட்டுக்கே வந்தேன். எங்கே போயிட்டு வந்தீங்க, என்ன ஏதுன்னு கேட்டா, நான் என் பேரனை பார்க்க போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன் அப்படின்னு சொல்லி 1000 காரணம் சொல்லி சால்ஜாப்பு பண்ணி முடிச்சிட்டேன். ஆனால் உண்மை என்னங்கிறது என் மனசுக்குள்ளே நிற்கலை. ஏன்னா உங்கள்கிட்ட எதையும் மறைக்கிறதுக்கு நான் விரும்ப மாட்டேன். என் வாழ்க்கையில் நடக்கிற அன்றாட நிகழ்வுகளை உங்கள்கிட்ட கொட்டி தீர்த்தாதான் எனக்கு ஒரு மன நிம்மதி. ஆக நேற்று என் மாமனாரை வச்சு என் மனைவியை வச்சு ஒரு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்திருக்கு. இந்த விஷயங்களுக்கு ஒரு எண்டு கார்டு நான் போட்டிருக்கேன். இனிமேல் எனக்கும் நிம்மதி, சூர்யாவுக்கும் நிம்மதி, சுமிக்கும் நிம்மதி. ஏன்னா சுமி இப்போ தானே இடையில தானே வந்தாங்க. யூடியூப்புங்கிறது அவங்களுக்கு என்னமோ வந்துக்கிட்டு பரம்பரை பரம்பரையாக அவங்க குடும்பமே யூடியூப்பில் இருக்கா இல்லை வலைத்தளத்தில் இருக்கா? கிடையாதுல்ல. இடையில வந்தாங்க, சரி ரைட்டு ஓகே முடிஞ்சு போச்சு, இனிமேல் வேணாம். உனக்குன்னு சொல்லி உள்ள ரசிகர்கள் உனக்கு இருப்பாங்க, உனக்கு பிரச்சனையெல்லாம் முடியட்டும். சூர்யாவும் உன்னை பற்றி பேசுகிற பேச்சுக்கெல்லாம் அடங்கட்டும். நீ இப்போ பேசுகிறத பார்த்து தான் அவள் பேசுகிறா. நீ அவளை வந்து 5 ரூபா ஐட்டம்னு சொல்கிற, அவள் பதிலுக்கு உன்னைய பாப்பா நோவுதுங்கிறா.
பதிலுக்கு நீ அவளை பஞ்சு பாடிங்கிற, அவள் உன்னை சாம்பிராணி போகங்கிற. பதிலுக்கு நீ அவளை மூத்திரச்சந்தில் ஒதுங்கினவங்கிற, அவள் உன்னை அதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்கிறா, ஏதாவது ஒரு பேரை சொல்லி அர்னால்டு அது இதுங்கிற. இப்படியே ரெண்டு பேரும் மாறி மாறி வசப்பாடிக்கிட்டு பேசிக்கிட்டே போனீங்கன்னா நல்லதுக்கு இல்லை. அவள் உன் மூஞ்சியில் காரி துப்புறா, பதிலுக்கு நீ அவன் மூஞ்சியில் காரி துப்புற. ஆக ரெண்டு பேருமே வந்து ஒரே குட்டையில் ஒரு மட்டையை மாதிரியே தெரியுறீங்க. இது எனக்கு பிடிக்கல. அதனால் இந்த விஷயத்தை இதோட முடிவு கட்டுறேன். சரியா? நாடுறது இனிமேல் யாருமே நாரக்கூடாது. உங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நீங்கள் பாருங்கள். உன் வாழ்க்கையில் இனிமேல் எல்லாம் நலமே, எல்லாம் சுபமே சுமி அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன் நான். இது ஒரு வாரம் சுமிக்கு நான் போட்ட கட்டளை ஆர்டர். அதே மாதிரி அவங்க அப்பா போட்ட ஒரு அன்பு கட்டளை. இதுக்கு சுமி கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி டே 1, டே 2ன்னு கூட வச்சுக்கோங்க. இன்றைக்கி ரெண்டாவது நாள் பார்ப்போம். இன்னும் ஒரு புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், இன்னும் 6 நாள் இருக்குது. இந்த 6 நாள் சுமி அடக்கி வாசித்தா நான் அவளுக்கு கிடப்பேன், போனால் போகுதுன்னு வாழ்க்கை கொடுப்பேன். இல்லையா பழையபடி கட்டப்பை கவட்டைக்கே போயிடுவேன். இது என்னங்கிறத சுமி கையில் தான் இருக்குது, என் மாமனார் கையில் தான் இருக்குது. இனிமேல் மாமனார் வந்து என்னை கேட்குறதுக்கு அவருக்கு ரைட்ஸே கிடையாது. நான் சொல்லிடுவேன் ஒரே வாரத்தில். ஆமாம், நான் சொல்லி பார்த்தேன், ஒரு வாரம் டைம் கொடுத்தேன், அதுக்குள்ளேயே உங்கள் மக தேவையில்லாமல் வந்து வீடியோ போடுது, நான் என்ன பண்ணேன்? இதிலேருந்தே தெரியுதா உங்கள் மகளை திருத்த முடியலைன்னு? போங்க மாமா, போய் உங்கள் வேலையை பாருங்கள் மாமா, என்னைய போக்கில் விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். ரைட்டா மக்களே? இதுதான் இன்றைக்கி நடந்த சம்பவம். பாருங்கள், இனிமேல் என் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கும். நீங்கள் நினச்ச மாதிரியே வந்து சூர்யாவுக்கும் சுமிக்கும் ஒரு கிளைமேக்ஸை வச்சு விட்டுட்டேன். ஓகேவா? எனக்கு இனிமேல் நிம்மதி. நான் செஞ்சது கரெக்டு தானே? என் மாமனாருக்கு நான் கொடுத்த வாக்கை நான் காப்பாற்றுவேனா காப்பாற்ற மாட்டேனா? கமெண்டில் சொல்லுங்கள். என் மாமனார்கிட்ட நான் பேசுனது உண்மையா பொய்யா? கமெண்டில் சொல்லுங்கள். சுமி இனிமேல் மீடியாவுக்குள்ளே வரட்டுமா வேணாமா? அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேவா? பாய்.